அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. இந்த வீடியோவில் நாம் 15,000 ரூபாய் பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான Gaming மொபைல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சில பேருக்கு கேமிங் மட்டுமே இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சில பேர் கேமிங்கும் நல்லா இருந்தால் பரவாயில்ல, அண்ட் கேமராஸுமே நான் ஓரளவுக்கு எடுப்பேன், ஸோ கேமிங் கேமரா ரெண்டுத்துக்குமே நல்லா இருக்க மாதிரியான மொபைல் வேணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு சில பேர் gaming and display and cameras மூணுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான எல்லா மொபைல்ஸுமே நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் நண்பா. உங்களுக்கு தேவையான மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு முழுமையாக புரியும். ஓகே நண்பா, டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம லிஸ்ட்டில் இருக்க மொபைல்ஸை வரிசையாக பார்க்க ஆரம்பிச்சிக்கலாம்.
நண்பா, இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு ஒரு கிவ் அவே இருக்குது. 500 ரேஞ்சில் இருக்க TWS neck பேண்டை நம்ம கிவ் அவேல தரப்போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி 2 கிவ் அவே கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் கிவ் அவேவும் நம்ம வியூவர்ஸ்க்கு சென்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் பார்ப்பீங்க. எப்படி என்டர் பண்ணுறது அப்படின்னு நான் வீடியோவோட நடுவில் சொல்கிறேன். இப்போதைக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே கைஸ், இந்த ரேங்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் சாம்சங் M35 தான். இந்த மொபைலில் நமக்கு 6.6 இன்ச்சஸ் AMOLED display கொடுத்துருக்காங்க. ஃபுல் HD plus ரெசல்யூஷனோட 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட கொடுத்துருக்காங்க. 1000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. பீக் பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் மற்ற மொபைல்ஸை கொடுக்குறத விட கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் சாம்சங்கோட டிஸ்பிளேன்னு வரும்போது எந்த வித குறையும் நம்மளால் பார்க்க முடியாது. இந்த டிஸ்பிளேயோட பிரைட்னஸும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது. பட் ப்ராக்டிக்கல் யூசேஜ்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவாகவே இருந்தது. ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸினோஸ் 1380 என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. 6 லட்சம் பக்கம் 102 ஸ்கோர்ஸ் வருது. காம்படிட்டிவ் பிராண்ட் இதை விட கொஞ்சம் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் சாம்சங் கிட்டேருந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் ஓகேன்னு தான் சாம்சங் ஃபேன்ஸ் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஓகேவான ஆப்ஷனாக மட்டும் இருக்குது. 13 5G pant support கொடுத்துருக்காங்க. பர்ஃபார்மன்ஸுக்கு இங்கே கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் நமக்கு அப்டேட்ஸ்ன்றது காம்ப்ரமைஸ் இல்லாமல் கிடைக்கிது. 4 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 5 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு சாம்சங் சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம் தான் இல்லையா? 6000 mAh battery என்ற மேசிவ் பேட்டரி கொடுத்துருக்காங்க. 25 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கான். பட் பாக்ஸில் அவங்க சார்ஜராக தரதில்லை. சாம்சங் இதை மாற்றிக்கிட்டாங்கன்னா நம்பர் 1 பிராண்டாக வரது கூட சான்ஸ் இருக்குது. பட் அவங்க மாற்ற மாட்டாங்க, நம்பர் 1 பிராண்டாகவும் ஆக மாட்டாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பேச தேவையில்ல. அண்ட் கேமராஸ் தான் இங்கே ஹைலைட்டான விஷயம். 50+8+2 என்ற triple camera setup. 50 mega pixel primary கேமராவில் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபின்றது நமக்கு கிடைக்கும். 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிளும் இருக்குது. 4K video 30 FPSன்றது நம்மளால் வீடியோஸ் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா மட்டுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காத வகையில் 4K video support selfie கேமராவுக்குமே கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு சூப்பரான விஷயம் தான். Front and back video shoot பண்ண முடியும் அப்படின்றதால வீடியோகிராஃபர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை மேபி கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்.
அண்ட் நெக்ஸ்ட் திங், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் NFC இருக்குது. ஸோ டேப் அண்ட் பே மாதிரியான விஷயங்களை நம்மளால் பண்ணிக்க முடியும். Hybrid slot support and stereo speakers கொடுத்துருக்காங்க. 6 GB 128 GB ரேண்ட்டை 15,000 ரூபாய்க்கு இப்போதைக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் சாம்சங் M35ஓட ப்ரைஸிங்ன்றது டிவியேட் ஆகிட்டே இருக்குது. எக்ஸாக்டான ப்ரைஸிங் என்னென்னு நான் டிஸ்பிளே பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸை பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இதனோட பாசிட்டிவ்ஸாக நான் பார்க்குறது இதனோட கேமராஸை சொல்லலாம், அண்ட் பேட்டரியை சொல்லலாம், டிஸ்பிளேவோ சொல்லலாம். அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு வரும்பொழுது சார்ஜரை வாங்க பாக்ஸில் இன்க்ளூட் பண்ணுறதில்ல. மற்றபடி மிகப்பெரிய நெகட்டிவ்ஸ், மிகப்பெரிய பாசிட்டிவ்ஸ் எதுவும் நான் பார்க்கல. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா நீங்கள் ஒரு சாம்சங் ஃபேன்னா இந்த மொபைலை நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். அப்டேட்ஸும் நிறைய இருக்குது. ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு பார்த்துட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் iQOO Z9X தான். இந்த மொபைலில் நமக்கு 6.72 inches full HD plus IPS LCD panel தந்திருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. 1000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே, ஆம்லெட் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவ். அண்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் 14ஓட லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 6 Gen 2 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட 5,50,000 பக்கம் வருது மக்களே. 2 வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 7 5G pant சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. 6000 mAh battery, 44 watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு battery and fast charging department அட்டகாசமாக இருக்குது. அண்ட் கேமராஸ்னு பார்க்கும் பொழுது 50+2 என்ற டுவல் கேமரா செட்டப் தான் தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக பார்த்தாலும் 4K video support கொடுத்துருக்காங்க, அது ஒரு சின்ன நெகட்டிவ். 8 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க, அகைன் இது ஒரு சின்ன நெகட்டிவ். 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே. அண்ட் நெக்ஸ்ட் திங், எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு வரையில் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, 3.5 mm audio jack இருக்குது, ஹைப்ரிட் ஸ்லாட் தந்திருக்காங்க. 4 GB 128 GB variant தான் பேஸ் ஆப்ஷன். 13,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு டிஸ்பிளே பண்ணிடுற மக்களே. இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸை சொல்லலாம், ப்ரைமரி கேமராவை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு பார்க்கும்போது வைட் ஆங்கிள் இல்லை, செல்ஃபி கேமரா கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆம்லெட் இல்லை. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா iQOO Z9Xோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் மக்களே. ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் CMF Phone 1 தான். நத்திங்கோட சப் பிராண்ட் இவங்க. இந்த மொபைல் நமக்கு 6.67 inches AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. And in display finger print sensor இருக்குது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் ஓவராலாக டிஸ்பிளேவுமே நல்லாயிருக்கு. அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரையில் ஆண்ட்ராய்ட் 14ஓட லான்ச் பண்ணியிருக்காங்க. மீடியாடெக் டிமென்சிட்டி 7300 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது 6,40,000 பக்கம் வாங்கியிருக்கு. ஸோ கேமிங்கில் இந்த பட்ஜெட்டுக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா one of the best processor அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 10 5G pant support கொடுத்துருக்காங்க. 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அண்ட் நத்திங்கோட யூஐ பார்க்குறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தான க்ளீனான யூஐ மாதிரி தெரியுது. ஸோ கிளியரான யூஐயோட ஒரு மொபைல் வேணும்னா நீங்கள் நத்திங் ஃபோனை கூட நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் மக்களே. யூஐயை பாசிட்டிவாக சொல்கிற வகையில் சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்காங்க. UFS 2.2 storage type and LPDDR4X RAM type கொடுத்துருக்காங்க. எல்லா மொபைலையும் கொடுக்குற மாதிரி தான். 10 5G pant support இங்கே இருக்குது மக்களே. 5000 mAh battery, 33 watt fast charging support இருக்குது. பட் பாக்ஸில் அவங்க சார்ஜரை தரதில்லை. அண்ட் 5 what reverse சார்ஜிங்கும் சப்போர்ட் இருக்குது. அண்ட் கேமராஸ்னு வரும்போது 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. 16 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தந்திருக்காங்க. பேக் சைட் கேமரா யூஸ் பண்ணி 4K video 30 FPSும், selfie camera use பண்ணி 1080p video 30 FPSும் shoot பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஒரு கேமரா தான் கொடுத்துருந்தாலும் உருப்படியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. அண்ட் வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்காதது ஒரு நெகட்டிவாக இருக்குது. 4K video கொடுத்தது ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். 3.5 mm audio jack கிடையாது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் மட்டும் தான் தந்திருக்காங்க. அண்ட் 6 GB 128 GB வேரியண்ட்டை 16,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க லான்ச் பண்ண சொல்ல. பட் இப்போதைக்கு என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுறேன் மக்களே. இதனோட பாசிட்டிவ்ஸ், இதனோட டிசைனை சொல்லலாம். ஏன்னா நம்ம பேக் டோர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்க முடியும். பட் அதுவும் காசுக்கு தான் விற்கிறாங்க. பட் யூனிக்கான டிசைன் மாதிரி தெரியுது. ஸோ டிசைன் ஒரு பாசிட்டிவ், டிஸ்பிளே ஒரு பாசிட்டிவ், பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான விஷயம். ஸோ பர்ஃபார்மன்ஸ் பாசிட்டிவ், கேமரா கொடுக்குற கேமரா ஒன்று ஒன்று தான் கொடுத்தாலும் அதுவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. அண்ட் அடுத்தபடியாக நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது பாக்ஸில் சார்ஜர் தரல, 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் இல்லை. மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸ் அண்ட் பாசிட்டிவ்ஸை நான் எதுவும் பார்க்கல. ஸோ இந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதனோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க மக்களே.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் Vivo T4X தான். இந்த மொபைலில் நமக்கு 6.78 inches full HD plus IPS LCD panel தான் தந்திருக்காங்க. பட் 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. 1050 nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டோரில் மேக்ஸிமம் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. ஐபிஎஸ் எல்சிடின்னு பார்க்கும்போது நல்ல பிரைட்னஸை கொடுத்துருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் இருக்குது. 4K video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஸோ இது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கல. ஸோ அது ஒரு நெகட்டிவாக நான் பார்க்குறேன். But 8 mega pixel selfie camera கொடுத்துருக்கிறது நெகட்டிவ்லேயும் நெகட்டிவ். Because ஒரு 16 மெகா பிக்சல் கொடுத்துருந்தா கம்ப்ளீட்டான ஆல்ரவுண்டர் மொபைலாக இது இருந்திருக்க சான்ஸ் இருக்குது. பட் 8 மெகா பிக்சல் கொடுத்ததால கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்ன்றது எனக்கு இருக்குது. 1080p video 30 FPS செல்ஃபியில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. அண்ட் ஆண்ட்ராய்ட் 15ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்கிறது ஒரு பாசிட்டிவாக இருந்தாலும் 2 வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தரும்னு சொல்லிட்டு விவோ சொல்லியிருக்காங்க. டிமென்சிட்டி 7300 என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த ப்ராசஸர் கொடுத்தது ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். UFS 3.1 storage type கொடுத்துருக்காங்க. LPDDR4X RAM type கொடுத்துருக்காங்க. 8 5G pant சப்போர்ட்டும் இருக்குது. அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்பொழுது 7,10,000 பக்கம் வாங்கியிருந்தது. உண்மையிலே ஒரு நல்ல ஸ்கோர்னே நம்ம சொல்லலாம். 6500 mAh battery கொடுத்துருக்காங்க வெறும் 8 மில்லிமீட்டர் திக்னஸோட அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது உண்மையிலே இது மேசிவான விஷயம்தான். அண்ட் ஒரு சில பிராண்ட் சார்ஜர் தரதில்லை இந்த செக்மெண்ட்டில். இங்கே 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க, which is very good. And stereo speakers கொடுத்துருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டர் சப்போர்ட் சர்ப்ரைசிங்லேயே இருக்குது. பட் 3.5 mm audio jack கூட இல்லைன்றது ரொம்ப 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 நெகட்டிவாக இருக்குது. SD card சப்போர்ட்டும் இங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஓவராலாக இதனோட 6 GB 128 GB வேரியண்ட்டை 14,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்னே சொல்லலாம். ஏதாவது டிஸ்கவுண்ட் இருந்ததுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். அண்ட் இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இதனோட பேட்ரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கை சொல்லலாம். அண்டு லேட்டஸ்ட்டு சாஃப்ட்வேர் அண்டு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 4K video shoot பண்ண முடியுன்றது ஒரு பாசிட்டிவ். அண்டு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா நான் மிகப்பெரிய நெகட்டிவாக பார்க்குறேன். வைட் ஆங்கிள் கொடுக்கல, அது கூட ஓகே. பட் செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்திருக்கலாம். டிஸ்பிளே ஆம்லெட் இல்லாதது ஒரு சின்ன நெகட்டிவாக இருந்தாலும் இந்த ப்ரைஸிங்க்கு இத்தனை ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்கிறதால அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த ரேங்க்கில் நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் ரியல்மியோட ரியல்மி நார்சோ 70 டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு 6.67 inches Full HD plus AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. அண்ட் 2000 நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஆண்ட்ராய்ட் 14ஓட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. டிமென்சிட்டி 7300 எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜியும் இருக்குது. LPDDR4X RAM டைப்பும் UFS 3.1 storage டைப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன பாசிட்டிவ். 10 5G pant support இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அண்டு 2 வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் 3 வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவோன்னு சொல்லிட்டு ரியல்மி சொல்லியிருக்காங்க. 7,20,000 பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வருது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருக்கும். 5000 mAh battery, 45 watt fast charging சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே சாலிடாக தெரியுது. கேமராஸ்னு வரும்பொழுது 50+2 என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. வைட் ஆங்கிள் இங்கே கொடுக்கலனாலும் 4K video support at least கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. 16 mega pixel selfie camera setup இருக்குது. 1080p video 30 FPSல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்பொழுது hybrid SD slot, 3.5 mm audio jack, stereo speakers மாதிரியான பேசிக் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை கொடுத்துருக்காங்க. 6 GB 128 GB வேரியண்ட்டை 17,000 ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம். டிஸ்பிளே சூப்பராக இருக்குது. பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே வைட் ஆங்கிள் சென்சர் கொடுக்கல. வைட் ஆங்கிள் சென்சர் கொடுத்து ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் பண்ணியிருந்தா கூட ஒரு சூப்பரான ஆப்ஷனாக வந்திருக்கும். ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைலாக சொல்லியிருக்கலாம். பட் இப்போ ஒரு சூப்பரான கேமிங் மொபைலாக தான் இது சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே, இந்த ஃபுல் ரிவ்யூ பார்த்துட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன்.
ஓகே நண்பா, இப்போ கிவ் அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். 4 ஸ்டெப் தான் நீங்கள் பண்ணணும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிடுங்க அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. இந்த 4 ஸ்டெப்பையும் பண்ணிங்கன்னா நீங்கள் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் ஒரு வின்னரை சூஸ் பண்ணுவேன். அவர் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரா, லைக் பண்ணியிருக்காரா, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரான்னு சொல்லிட்டு கிராஸ் செக் பண்ணிவிட்டு அந்த கிவ் அவேவை நான் அவருக்கு கொரியர் பண்ணி விட்டுருவேன். ஸோ அவ்வளோதான், சிம்பிள் ப்ராசஸ் தான். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சப்போஸ் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் நோ ப்ராப்ளம், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவ் வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம நண்பர்கள் கூடயும் ஷேர் பண்ணிங்கன்னா நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி.